யாதும் அறிவோம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நாம் சந்திக்கவிருக்கும் ஆளுமை தமிழக தேசிய விவசாய சங்கத்தின் முதன்மை ஒருங்கிணைப்பாளர் ஐயா திரு சுப்பிரமணியன் ஐயா வணக்கம்.
வணக்கம்
ஐயா. இந்த காவிரி பிரச்சனை நிறைய நமக்கு தமிழகத்தில் இருக்கிற விவசாயிகளுக்கு வந்து நிறைய ஒரு பெரும் சிக்கலாகவே இருக்குது. அது இந்த சிக்கல் வந்து எந்த காலத்திலிருந்து இந்த தமிழக விவசாயிகளுக்கும் கர்நாடக விவசாயிகளுக்குமான பிரச்சனையாக இருக்குதுங்க?
காவிரி பிரச்சனை என்பது காங்கிரஸ் காலத்திலிருந்தே இருக்குது. 1972 அது பிரதானமாக காவிரி பிரச்சனை வந்தது. அப்புறம் வறட்சி வந்தது. அந்த வறட்சி காலத்தில் நமக்கு தண்ணி கிடைக்காத போது அந்த பிரச்சனை வந்தது. காவிரியில் வெள்ளம் வரும்பொழுது எல்லாமே நாம் வந்து உரிமைகளை வந்து கேட்டு பெறுவதற்காகவோ சட்டப்படி பெறுவதற்காகவோ எந்த முயற்சியும் எடுக்காமல் ஒரு சமரச போக்கில் காமராஜர் கூப்பிட்டு சொன்னால் தண்ணி வந்துடும், கலைஞர் கருணாநிதி கூப்பிட்டு சொன்னால் தண்ணி வந்துடும், அப்படி தான் நம்ம காவிரியிலேருந்து தண்ணி வாங்கிட்டு இருந்தோம். ஆனால் நமக்கான உரிமை என்பது சட்டப்பூர்வமாக வடிவமைக்கப்படாமல் இருந்தது. அதுக்கப்புறம் காவிரி ஆணையம் வந்த பிற்பாடு தான் ஓ நாமும் நமக்கு உரிமையை சட்டப்படி கேட்கலாம் அப்படிங்கிற அளவில் ஒரு விழிப்புணர்ச்சி வந்தது. விவசாயிகள் வந்து அதுக்காக மெனக்கட்டாங்க. பல தலைவர்கள் காவிரிக்காக போராடினாங்க. ஐயா பெரியவர் ரங்கநாதன் முதல் கொண்டு நிறைய காவிரி மூப்பனார் ஐயா கூட அதில் ரொம்ப தீவிரமான ஆர்வம் காட்டினாங்க.
மூப்பனார் ஐயா,
அதுக்கப்புறம் நிறைய ஐயா மணியரசன்லாம் அதை பற்றி ஆய்வு பண்ணாங்க. ஐயா நெடுமாறன் கூட அதை காவிரி பற்றி நீண்ட நெடும்பயணம் போய் காவிரி பற்றி ஆய்வு பண்ணாங்க. நம்ம உரிமைகள் என்னங்கிறதெல்லாம் அவங்க சொன்னாங்க. ஆனாலும் ஒரு பிடிவாதமான ஒரு கர்நாடக அரசு தண்ணியவே அரசியலாக்கிக்கிட்டு எங்களுக்கு அதிகமாக தண்ணி வேணும், நாங்கள் தண்ணி வந்து காவிரி நதிநீர் ஆணையம் என்ன சொல்லுதோ அதன்படி தண்ணீர் விடாமல் வெள்ளம் வரும்போதெல்லாம் தண்ணீர் திறந்து விட்டுட்டு நாங்கள் போதுமான தண்ணி கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அது நம்ம மாதம் மாதம் நமக்கு வரக்கூடிய தண்ணியை நம்ம வந்து கேட்டு பெறுவதற்காகவோ அல்லது காவிரி ஆணையத்தின்படி கொடுக்கறதுக்காகவோ எந்த அரசும் முயற்சி பண்ணல, நாமளும் கேட்கல. சும்மா வார்த்தையில் பேசுறதுல ஒன்றும் இல்லை, நடக்காதுங்க. பேசுவதன் மூலமாக தீர்வே இல்லை. ஆனால் நமக்கு சட்டத்தின்படி வர வேண்டிய தண்ணியை கூட அவங்க தர மாட்டேங்கிறாங்க.
இந்த காவிரி நதிநீர் பங்கீடுங்கிறது 1924ஆம் ஆண்டு காலத்தில் வந்து பிரித்தானியர் காலத்தில் அங்கே வந்து மைசூர் மகாராஜா இருந்தார். அந்த சமயத்தில் வந்து ஏற்படுத்தப்பட்ட விதிங்க ஐயா. அந்த விதிப்படி பார்த்தோம்னா அவங்க வந்து மேலே ஏதாவது அணை கட்டணும்னா இரு மாநிலத்தோட அரசாங்கத்தோட ஒப்புதலோட தான் கட்டணும்னு சொல்கிறாங்க. அந்த விதிகளை வந்துட்டு கர்நாடக அரசாங்கம் மீறதை வந்து ஒரு இறையாண்மைக்கு எதிரானது இல்லைங்களா?
நிச்சயமாக இறையாண்மைக்கு எதிரானது. நீங்கள் நதிநீர் தாவாவை எப்படி தீர்த்துக்கணும் அப்படிங்கிறது ஹெல்சிங்கி மாநாட்டில், பின்லாந்தில் அந்த ஹெல்சிங்கி மாநாட்டில் அகில உலக அளவில் நதிநீர் தாவாவை எப்படி தீர்த்துக்கிறதுங்கிறதுக்காக ஒரு சட்டம், ஒரு தீர்மானம் போட்டாங்க. அந்த தீர்மானம் ஐக்கிய நாடுகள் சபைகள் மூலமாக அகில இந்திய உலக அளவில் அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கிட்டு அந்தந்த நாடு பாராளுமன்றத்தில் அதை சட்டமே ஆக்கிக்கிட்டாங்க. நமது பாராளுமன்றமும் ஹெல்சிங்கி மாநாட்டினுடைய தீர்மானத்தை அமல்படுத்தணும்னு நம்ம பாராளுமன்றத்திலையும் இருக்குது. ஆனால் இந்த தாவாவை தீர்த்துக்கிறது எப்படிங்கிறதுக்கு அவங்க கொடுத்த வழிகாட்டுதல் பின்பற்றப்படுறதில்லை. ஏன்னா இப்போ 848 கிலோமீட்டர் குடகுலேருந்து தஞ்சாவூர் வரையிலும் வர்ற காவிரியில் அதிகமாக பாசனம் பண்ணுறது தமிழகம் தான். நீங்கள் கிட்டத்தட்ட 450 கிலோமீட்டர் நம்ம பாசனம் பண்ணுறோம். இரு கரைகளிலும் இருக்கிற நிலங்கள் வந்து இந்த காவிரியினுடைய உரிநீர், ஊற்று உரிநீர் இந்த தண்ணியிலேருந்து கூட பாசனம் பண்ணுறோம். ஆனால் தண்ணி தேவை, கடைமடை விவசாயிகளுக்கு தண்ணி தேவையான போது தண்ணியை கொடுக்காம மேலே தேக்கி வைக்கிறதுங்கிறது இயற்கைக்கு எதிரானது, சட்டத்துக்கு எதிரானது, ஹெல்சிங்கி மாநாட்டினுடைய தீர்மானத்துக்கு எதிரானது. கடைமடை பகுதியில் இருக்கிற விவசாயிகளை கேட்காம மேலே இருக்கிறவங்க அணையவே கட்டக்கூடாது. அந்த சட்டத்தையெல்லாம் அகில உலக அளவில் ஐக்கிய நாடுகள் சபை மூலமாக எல்லா நாடுகளும் ஏற்றுக்கிட்டது தான். அதையும் மீறி கர்நாடகாவில் அணை கட்டிக்கிட்டாங்க, தண்ணியை தேக்கிட்டாங்க. காரணம் அவங்க வந்து மக்களை தான் சொல்கிறாங்க. எங்களுடைய மக்கள் தேவை அதிகமாக இருக்குது, எங்கள் பெங்களூர் மாநகரம் வந்து பெரிய விரிவடைஞ்சிருச்சு, எங்களுக்கு IT field வந்துருச்சு, அவங்களால எங்களுக்கு வருமானம் வருது, அவங்களுக்கு தண்ணி கொடுக்கணும், அதனால் நாங்கள் தண்ணி தேக்கிறோம். இந்த மேகதாது அணை கூட அதுதான் காரணமாக சொல்கிறாங்க. நாம் என்ன சொல்கிறோம்னா, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்ணியை கொடுத்துருங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு எப்போ அதிகமாக தண்ணி இருக்குதோ அப்போல்லாம் கொடுங்கன்னு கேட்கல, எங்களுக்கு முறையாக கொடுக்க வேண்டிய தண்ணி கொடுங்க.
எப்போ அதிகமாக இருக்குதோ அப்போ கொடுக்குறேன்னு சொல்கிறவங்க 1972க்கு முன்னாடி 480 சில்லற டிஎம்சி வந்து தமிழ்நாடு பயன்படுத்திட்டு இருந்தாங்க.
ஆமாங்க,
அவங்க வெறும் 117 டிஎம்சி மட்டுமே பயன்படுத்திட்டு இருந்தாங்க. கேரளம் வந்து ஒரு 5 டிஎம்சி தண்ணியை பயன்படுத்திட்டு இருந்தாங்க.
5 TMC தான். ஆமாங்க.
ஆனால் படிப்படியாக தீர்ப்பாயத்தில் வந்த தீர்ப்பே வந்து தமிழகத்துக்கு எதிரானதுங்கிற மாதிரியான ஒரு விவசாய சங்க தலைவர்கள் எல்லாருமே வந்து அவங்களுடைய கருத்தை தெரிவிக்கிறாங்க.
ம்.
ஏன்னா ஒரு 1980ல இருந்து 90 வரைக்குமான அந்த பத்தாண்டுகளில் கர்நாடகம் தமிழகத்துக்கு எவ்வளோ தண்ணீர் கொடுத்துருக்கோ அந்த தண்ணீரில் ஒரு ஆவரேஜ் எடுத்துக்கோங்க. அதில் மோஸ்ட் அதிகமாக வந்ததும் அது இருக்கிறதுலே குறைவாக வந்த அந்த 4 ஆண்டுகளை நீக்கிட்டு மீதி இருக்கிற 6 ஆண்டுகளோட ஆவரேஜ் எடுத்து 205 டிஎம்சி வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறோம். இதில் 6 டிஎம்சி நீங்கள் கேரளத்துக்கு கொடுக்கணும் ஒரு இடைக்கால தீர்ப்பாக ஒன்று கொடுத்தாங்க.
ஆமாங்க.
90 வரைக்குமான இதை எடுத்து நமக்கு அதை இடைக்கால தீர்ப்பை கொடுத்தாங்க.
ம்.
ஆனால் அந்த 205 டிஎம்சி தண்ணீருமே அவங்க வந்து கொடுக்கறதா இன்றைய வரைக்குமான இல்லை.
கொடுக்கலைங்க. இல்லை.
ஆனால் இதுக்காக தமிழக அரசியல் தலைவர்கள் இது சம்பந்தமா என்ன நடவடிக்கை எடுத்தாங்க, என்ன அழுத்தங்களை வந்து மத்திய அரசுக்கு கொடுத்தாங்க?
இதில் காவிரி தண்ணியே நமது உரிமை என்ன எடுத்துக்கிட்டது முதல் முதல்ல மறைந்த அம்மையார் ஜெயலலிதா தான். அவங்க தான் காவிரி ஆணையம் அமைக்கணும்னு போராடினாங்க. அந்த காவிரி ஆணையம் அமைச்ச பிற்பாடு காவிரி ஆணையத்தின்படி நமக்கு தண்ணி வரணும்னு அவங்க தான் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாமே சமரச போக்கில் தண்ணி கர்நாடகா நமக்கு தண்ணி வேணும்னா கலைஞர் சொன்னால் தண்ணி விட்டுருவாங்க, காமராஜர் சொன்னால் தண்ணி விட்டுருவாங்க, அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டு போடுற நிலைமை தான் இருந்ததுங்க. அவங்களும் வந்து இந்த சீஃப் மினிஸ்டருக்கு மாநிலத்தினுடைய முதலமைச்சரை கேட்டார் அப்படிங்கிறதுக்காக தண்ணி திறந்து விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கட்டாயமாக அவங்க அணையெல்லாம் தேக்கி தண்ணியெல்லாம் தேக்கின பிற்பாடு நமக்கு தண்ணியே வரல. நம்ம வந்து 21 லட்சம் ஹெக்டேர் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்து இப்போ 14 லட்சம் ஏக்கரா மாறி போய் கூட தண்ணி பத்தலை. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, தண்ணி திறந்து விட முடியாதுங்கிறாங்க, எங்களுக்கு தேவை அதிகமாக இருக்குங்கிறாங்க. அதுக்காகத்தான் அந்த காவிரி ஆணையம் வந்தது. காவிரி ஆணையத்தினுடைய உத்தரவுப்படி தண்ணி திறந்து விடணும்னு சொன்னாங்க. அதை கூட அவங்க திறந்து விடுறதில்ல.
ஆனால் அவங்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறையாக இருக்குன்னு சொல்கிறாங்க ஐயா.
ம்
ஆனால் நம்ம அனாலிட்டிக்கலாக பார்த்தோம்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுதுன்னா, அவங்க 1,11,000 ஏக்கர் தான் வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க 70களுக்கு முன்னாடி.
ம் ம் ஆமாங்க,
ஆனால் இன்னைக்கு வந்து அவங்க 21 லட்சம் ஏக்கர் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
ஏறத்தாழ 20% அவங்களுடைய விவசாய பரப்பளவை அதிகரிச்சிட்டாங்க.
அதிகரிச்சிட்டாங்க.
ஆனால் இது வந்து மத்திய அரசாங்கத்துக்கும் தீர்ப்பாயத்துக்கும் தெரியாதுங்களா?
இல்லை, தீர்ப்பாயத்தில் இந்த புள்ளி விவரங்கள்லாம் கொடுக்கப்பட்டது. இப்போ கூட நமது செயலாளர், முதன்மை செயலாளர் மணிவாசன் கூட அதை எடுத்து சொன்னார். சொன்னாலும் நீங்கள் இந்த விஷயத்தில் வந்து சட்டத்தை நிலைநாட்ட முடியல. அரசாங்கம் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பையே இவங்க மீறுறாங்க. நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை மீறுவதன் மூலமாக அவங்களுக்கு என்ன தண்டனையை நம்ம கொடுக்க முடியுது? தண்ணி திறந்து விட மாட்டேங்கிறாங்க, நம்ம கெஞ்சிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். எங்களுக்கு உரிமை இருக்குது, சட்டம் இருக்குது, சட்டப்படி கொடுங்கன்னு சொல்லிட்டு தான் இருக்கிறோம் இல்லையா? நமக்கு என்ன போராடுவதற்கான வழிமுறையே தெரியல. அதுதான்.
நீங்களும் நானும் ஒரு தனி மனிதனா இந்த நீதிமன்ற தீர்ப்பு மதிக்கலாம் என்ன தண்டனைங்க ஐயா?
நீங்கள் எந்த ஒரு நீதியும் நீதிமன்ற தீர்ப்பையும் நம்ம மதிக்கலைன்னா அதுக்கு தண்டனை உண்டு. ஆனால் எவ்வளோ பெரிய பறந்து விரிந்த ஒரு விஷயத்தில் ஒரு காவிரி தீர்ப்பாயம் கொடுக்குற நீதி, அந்த காவிரி தீர்ப்பாயத்துக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு உள்ள பவர் இருக்குது. அப்படி இருந்தும் கூட அதை மதிக்காத ஒரு மாநிலத்தை தண்டிக்கவே முடியல. நீதிமன்றத்தினாலேயே தண்டிக்க முடியல. அரசு அதை கவனத்தில் எடுத்துக்கிறது இல்லை.
இப்போ அதுக்கான சட்டத்தை மாற்றலாம் இல்லைங்களா?
சட்டத்தை மாற்றணும். சட்டத்தை மாற்றுவதற்கான போராட்டத்தை நாம தான் எடுக்கணும். ஆமாம், விவசாயிகள் தான் நெருக்கடி கொடுக்கணும்.
உங்களை மாதிரியான விவசாய சங்கங்கள் தான் எடுக்கணுங்கிறீங்க. ஏன்னா அரசியல் தலைவர்கள் எதுவுமே சாதிச்ச மாதிரியான ஒரு இது எதுவுமே தெரியல. 1960களிலிருந்து இன்றைய காலம் கட்டம் வரை நம்மளுடைய உரிமைகளை படிப்படியாக இழந்துக்கிட்டு தான் வந்திருக்கோம். இனி வந்து அவங்களோட வெள்ள வடிகால் கால்வாயாக தான் இது காவிரி பயன்படுத்தப்படுமா?
நீங்கள் தமிழ்நாட்டில் வடிநிலமாக மாற்றிட்டாங்க, அவங்க எப்போவே மாற்றிட்டாங்க. அவங்களுக்கு வெள்ளம் வரும்போதெல்லாம் வடிநிலமாக நம்மளுக்கு இருக்குது, தமிழ்நாடு இருக்குது. இதை வந்து நமது உரிமை, நமக்கான உரிமையை, நமக்கான தண்ணியை அவங்க வந்து சட்டப்படி கொடுக்கணும், சட்டத்துக்கு பயந்துட்டு கொடுக்கணும், நீதிக்கு பயந்துட்டு கொடுக்கணும். அரசாங்கம் எப்பவுமே நினைக்கிறது இல்லை. அவங்க வெள்ளம் வந்தால் தண்ணி திறந்து விடுறாங்க, நாங்கள் இவ்வளோ டிஎம்சி தண்ணி கொடுத்துட்டோம்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு குருவையும் ஒரு சம்பாவும் நாம் என்ன சொல்கிறோம்னா, நீ ஒன்றுமே வேண்டாம், எங்களுக்கு குருவையில் ஒரு 15 லட்சம் ஏக்கரு, சம்பாவில் ஒரு 15 லட்சம் ஏக்கரு, நாங்கள் விவசாயம் பண்ணுறதுக்கு தண்ணி கொடு. நீ டிஎம்சி இதெல்லாம் பேசிக்கிட்டு மக்களை ஏமாற்றிக்கிட்டு தெரிய வேண்டாம். தமிழக அரசு கூட மக்களை இப்படித்தான் ஏமாத்துது, இந்த டிஎம்சி தண்ணி கொடுக்கல, இந்த டிஎம்சி தண்ணி கொடுக்கலன்ட்டு. ஆனால் என்னுடைய பாசன பரப்புக்கு தண்ணி கொடு, தேவையான தண்ணி கொடு. நாங்கள் எங்கேருந்து போகிறது? காலங்காலமாக நாங்கள் காவிரி நம்பி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். காலங்காலமாக காவிரியிலேருந்து தான் தண்ணி வாங்கிட்டு இருக்கிறோம். இப்போ எங்கள் நிலப்பரப்பே சுருங்கி போச்சு, அதுக்கு கூட தண்ணி கொடுக்க மாட்டேங்கன்னு சொன்னால் ஒட்டுமொத்தமாக நாங்கள் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்த ஒட்டுமொத்த பரப்பளவில் நீங்கள் தண்ணியை எப்படி கொடுப்பீங்க? இப்போவே பரப்பளவு, உற்பத்தி பரப்பளவு குறைஞ்சி போய் கூட நீங்கள் எங்களுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, பத்த மாட்டேங்குது. எங்களோட நீர் மேலாண்மையிலையும் எங்களுக்கு குறை உண்டு, குறைபாடு உண்டு, நம்ம இல்லைன்னு சொல்லல. ஆனால் எங்களை ஒட்டுமொத்தமாக ஏமாத்தாதீங்கன்னு சொல்கிறோம். கர்நாடக அரசு அரசியல் பண்ணிக்கிட்டு ஏமாத்தாதீங்க. மேகதாதுக்கு அணை கட்ட வேண்டிய அவசியம் இப்போ என்ன வந்தது? எங்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்ணியை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் ஏன் மேகதாதுல அணை கட்ட தடுக்க போகிறோம்?
உறுதியா.
எங்களுக்கு கொடுக்க தண்ணி கொடுக்கறதுக்கே உங்களால் முடியலைங்கிற போது இன்னொரு அணை என்னத்துக்குன்னு நம்ம கேட்குறோம்.
சரிதாங்க ஐயா.
அப்போ அந்த அணையை கட்டி நீங்கள் மறுபடியும் நீரை தேக்கி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்கள் குடிக்கிறதுக்கு கூட தண்ணி இருக்காது.
இல்லைங்க ஐயா, இப்போ கர்நாடகம் வந்து இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நாங்க நிறைய நீர்நிலைகளை பெருக்கிட்டோம், நாங்க நிறைய அணைகளை கட்டிட்டோம், உங்களுக்கு உபரி நீர் நிறைய சமயங்கள்ல வருது, 4 லட்சம் கனஅடி தண்ணீர் கூட சமயத்துல வந்துட்டு வந்துட்டு இருக்கு. அது மாதிரியான சமயத்துல நீங்க தேக்கி வைக்கிறதுக்கு நீங்க எந்த ஒரு டேமும் நீங்க கட்டல, அது உங்களுடைய குற்றச்சாட்டு, அதுக்கு நாங்க ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது பத்தி உங்களுடைய கருத்துங்க?
அதில் ஒரு சிறு குறை நம்மகிட்ட ஒரு உண்டுங்க. தமிழக அரசு வந்து கதவணைகளை அதிகமாக கட்டி, தடுப்பணைகளை கட்டி தண்ணியை தேக்கி வச்சு ஒவ்வொரு ஒரு டேங்க் கட்டி கட்டி தடுக்கலாம். அதை வந்து தமிழக அரசு தவறிட்டது தான் விவசாயிகளுடைய கருத்து. அதை அவங்க இன்னும் கொஞ்சம் துரிதமாக செஞ்சுருந்தாங்கன்னா ஒரு டேங்க் கட்டி அங்கங்கே தண்ணியை தேக்கி வச்சிருக்கலாம். இன்னொன்று, இந்த உபரி நீர் வரும்பொழுது அங்கங்கே நீர்நிலைகளை தடுப்பணைகள் மூலமாக தேக்கி வச்சுருந்தோம்னா பக்கத்தில் ஒரு ஏரி குளங்களுக்கெல்லாம் பம்ப் பண்ணி தண்ணி கொண்டு போய் தேக்கி வச்சுக்கலாம். ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்ல போனால், நீங்கள் கரூரில் இருக்கிற பஞ்சப்பட்டி ஏரி, அதுக்கப்புறம் இருக்கிற கடம்பூர் ஏரி, அதுக்கப்புறம் குடகனார் ஏரி, இதெல்லாம் தண்ணி நிறச்சி வைக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பின்னாடி திறந்து விட்டோம்னா அது கொட்டாம்பட்டி கொண்டாரம்பட்டி வரலாம், அந்த தண்ணி போகும். இந்த மாதிரி இந்த தடுப்பணை கட்டாதது நம்மகிட்ட ஒரு குறை தான். நம்ம அரசு அதில் கவனம் செலுத்தாதது ஒரு குறை தான். இன்னும் என்ன நம்ம சொல்கிறோன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற முழுமையாக எல்லா பக்கம் இருக்கிற ஏரிகளை இணைச்சாவே, எது எதெல்லாம் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குதோ அங்கங்கெல்லாம் ஏரிகளை இணைச்சி ஏரிகளை மழைநீர் வரும்பொழுது பருவ காலங்களில் மழை அதிகமாக பெய்யும் போது ஏரிகளை நிறைச்சி வச்சாவே இந்த தண்ணிக்கு நம்ம போராட வேண்டியதில்லை, இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதில்லை. அந்த ஏரிகளை நிறைக்கணும், ஏரிகளை ஒவ்வொரு ஏரிகளுக்கும் ஒரு இணைப்பு பாலங்களை அமைக்கணும், அதை தண்ணி தேக்கி வைக்கணுங்கிற ஒரு குறைஞ்சபட்ச ஆர்வம் கூட தமிழக அரசுக்கிட்ட இல்லை. எந்த அரசு வந்தாலும் பணம் பத்தலைங்கிறாங்க, எந்த அரசுகள் வந்தாலும் ஒரு டேங்க் கட்டிவிட்டு 5 வருஷத்தை ஓட்டிடுறாங்க. அந்த தேங்காய் அந்த ஒரு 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 ஆண்டுக்குள்ள.
இதுக்கான நீங்க சொன்னீங்களேங்க ஐயா, இப்போ கரூர்ல இருந்து பஞ்சப்பட்டி ஏரி, அடுத்து இன்னொரு ஏரி இருக்கு, இது வரிசையா வந்து எல்லாமே இன்டர் கனெக்ட் பண்ணிட்டோம்னா உபரி நீர் வர்றப்ப எல்லாம் தேக்கி வச்சுக்கலாம், ஒரு வருடத்துக்கான தண்ணீர் தேவை எல்லாத்தையும் பூர்த்தி செய்யும்.
ஆமாங்க. ம். ஆமாங்க.
ஆனா இதுக்கான ஒரு அரசுக்கான ஒரு விழிப்புணர்வு எல்லா திட்டங்களையும் இருந்துரும்னு நம்மளால சொல்ல முடியாது. இப்போ உங்களை போன்ற விவசாயிகள் அமைப்புகள்லாம் வந்து இதுக்கு ஒரு விரிவான திட்ட அறிக்கை உருவாக்கி அரசு சமர்ப்பிச்சு அதுல இருந்து நீங்க ஒரு செயல்பாடை உருவாக்கலாமேன்னு ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா, அதாவது ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு அழுத்தத்தை கொடுத்தீங்கன்னா இந்த அரசாங்கம் செய்யுமே.
ம். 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 அரசாங்கத்துக்கிட்ட எடுத்துகிட்டு போகிறதுங்க நாம் பல முயற்சி பண்ணோம்.
சரி,
கலெக்டர் ஆஃபீஸில் விவசாயிகளையே உள்ளே விட்டு இந்த விஷயத்தை பேசுறது கூட அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் அதுக்கு ஒரு போராட்டம் நடத்த வேண்டியதாக இருந்தது. அப்போ அரசு வந்து முழு கவனமும் விவசாயிகள் கொண்டு போகிற பிரச்சனை என்னன்னு கேட்டு அதை வாங்கி அந்த அரசு வந்து இந்த மாவட்ட ஆட்சியர் வந்து அரசுக்கு கொண்டு போனார்னா அரசுக்கிட்ட போய் நம்ம நான் அனுப்பிச்சிட்டேன் நீங்கள் போய் பாருங்கன்னு சொன்னால் கூட நம்ம போய் பார்க்கலாம். இவங்க மாவட்ட ரீதியாகவே அதை அனுமதிக்கிறது இல்லைங்க. இப்போ நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் பிரச்சனை இருக்குது. நீங்கள் முல்லை பெரியாரியில் அணையில் வந்து 152 அடி கட்டுறதுக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பே இருக்குது. ஆனால் கட்டுறதுக்கு விடுறாங்களான்னா விட மாட்டேங்கிறாங்க. கட்டுறதுக்கு போராடுறாங்களான்னா கூட போராட மாட்டேங்கிறாங்க. ஒரு சின்ன உதாரணம், 136 அடி முல்லை பெரியாறில் தண்ணி வந்துருச்சுன்னா ஒரு போக சாகுபடிக்கு தந்தை பெரியார் கால்வாயிலையும் பிடிஆர் கால்வாயிலையும் தண்ணி திறந்து விடணும்னு ஒரு சட்டமே இருக்குது. ஆயக்கட்டு பாசனத்துக்கு தண்ணி திறந்து விடணும்னு ஒரு மரபு இருக்குது, சட்டம் இருக்குது. ஆனால் இது போனாண்டு நாங்கள் வந்து அந்த ரெண்டு ஒரு போக சாகுபடிக்கு தண்ணி திறந்து வைக்கிறதுக்கு நாங்கள் போராட வேண்டியது இருந்தது. 136 அடி தண்ணி வந்துருச்சுங்க, திறந்து விடுங்க திறந்து விடுங்கன்னு கேட்டு கேட்டு அந்த அம்மா அந்த மாவட்ட ஆட்சியர் கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடத்தினோம். போராட்டம் நாங்கள் நடத்தின பிற்பாடு தான், விவசாயிகள் சங்கம் நடத்தின பிற்பாடு தான். அதுக்கப்புறம் அரசியல் கட்சிகள்லாம் அதை எடுத்துக்கிட்டு மறுபடியும் அப்போ பக்கத்தில் பாராளுமன்ற தேர்தல் வந்ததுனால எல்லா அரசியல் கட்சிகளும் மறுபடியும் மறுபடியும் அவங்க உண்ணாவிரதம் பண்ணாங்க, அப்படிலாம் பண்ணாங்க. அப்போ எந்த நீர் பிரச்சனையிலையும் அரசியலாக ஆக்காமல் தேவைகளாக ஆக்கணும், விவசாயிகளுடைய அன்றாட தேவையாக்கணும், நாட்டினுடைய நீர் மேலாண்மை சரியாக இருக்கணும். அப்படி போராடினாங்கன்னா நிச்சயமாக ஜெயிக்கலாம். இன்னும் நான் தமிழ்நாடு வந்து தண்ணியை பற்றியெல்லாம் கவலையே பட வேண்டியது.
அது ஒரு தீவிரமாக அதை ஒரு ஆய்வு கமிட்டி போட்டு அந்தந்த பகுதியில் இருக்கிற ஏரி குளங்கள் எல்லாத்தையும் எப்படி ஒரு கருத்து கேட்பு மூலமாக அந்த தகவலை எடுத்துகிட்டு வந்து அதை ஒரு நீர் மேலாண்மையில் இருக்கிற நிபுணர்களை வச்சுட்டு இதை எப்படியெல்லாம் பண்ணலாம், எவ்வளோ காலத்தில் பண்ணலாம், என்ன நிதி வேணும் அப்படிங்கிறதெல்லாம் அரசு ஆய்வு பண்ணுச்சுன்னா தமிழ்நாட்டுடைய தண்ணீர் தேவை என்பது என்றைக்கும் தமிழ்நாட்டில் பஞ்சம் வராதுங்க. நிச்சயமாக தமிழ்நாட்டுடைய தண்ணீர் தேவையை நாமளே பூர்த்தி பண்ணிக்க முடியும். ஆனால் அதுக்கான முனைப்பு அரசுகிட்ட இல்லைங்கிறது தான் நம்ம வருத்தமான செய்தி.
இல்லைங்க ஐயா, இப்போ நீங்கள் மாவட்ட ஆட்சியர் அணுகுறேன்னு சொல்கிறீங்க.
ம்
மாவட்ட ஆட்சியர் என்பவங்க இந்த மாவட்டத்தின் ஆட்சித்தலைவர். அவங்க வந்து பல்வேறு ப்ராஜெக்ட்ஸை வந்து பல்வேறு டிபார்ட்மெண்ட் துறைகளை வந்து அவங்க வந்து ஒரே நேரத்தில் வந்து கையாளுறதுக்கான சூழ்நிலை இருக்கும்.
ம்
அப்போ வந்து இதோடைய வீரியம் வந்து அவங்களுக்கு சரியான விதத்தில் போய் சேருமா அப்படிங்கிறதுக்கான ஒரு பெரும் சந்தேகம் இருக்குது.
ம்
அதனால இப்போ நாங்கள் என்ன கேட்குறோம்னா, சம்மந்தப்பட்ட துறை அமைச்சர்கள்ட்ட, சம்மந்தப்பட்ட துறை செயலாளர்கிட்ட தேவையான அழுத்தத்தை நீங்கள் கொடுக்கலாம் இல்லைங்களா?
ம் கொடுக்கணும். அது அதை நிச்சயமாக கொடுக்கணும்.
விவசாய சங்கத்தின் ஒரு தலையாய கடமை இல்லைங்களா?
விவசாயிகள் மத்தியில் இருக்கிற கொஞ்சம் தொய்வு தான் அது. அது நிச்சயமாக கொடுக்கணும். பரந்துபட்ட அளவில் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற ஏரிகளை கணக்கில் எடுத்துக்கிட்டு எந்தெந்த ஏரிகளை எந்தெந்த ஏரிகளோட இணைக்கணும், பருவகாலங்களில் வர்ற அதிக மழை நீரை வந்து எந்தெந்த ஏரிகளோட நம்ம இணைச்சி தண்ணியை தேக்கி வைக்க முடியும் அப்படிங்கிற கோரிக்கையை நம்ம வைக்கிறோம். ஆனால் அதுக்கான முனைப்பு அரசுகிட்ட தான் இருக்குது. அரசுகிட்ட தான் அதுக்கான எல்லா நிர்வாக இயந்திரம் பூரா அவங்ககிட்ட இருக்குது. அவங்க அதை பயன்படுத்தி அதை ஆய்வு பண்ணணும். ஆய்வு ஒரு கமிட்டியை போடலாம். அதை அரசு பண்ண மாட்டேங்குது. நம்ம நெருக்கடி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அப்பப்போ அதை பேசிக்கிட்டு தான் இருக்கோம். இன்னொன்று சொல்ல போனீங்கன்னா, நீர் மேலாண்மையில் தமிழக அரசு அக்கறை காட்டுறது இல்லை. அப்படி நீர் மேலாண்மையில் அக்கறை காட்டியிருந்தால் தமிழக அரசுல இவ்வளவு மணல் கொள்ளை போயிருக்காது. நீர் பெரிதாக எடுத்திருந்தா மணல் கொள்ளையே போயிருக்காது. மணலுக்கு ஒரு பெரிய பிரத்யேகமான தன்மை என்னன்னா, அது வந்து 6 மாதம் 7 மாத காலத்துக்கு அந்த தண்ணியை தேக்கி வச்சுட்டு இருக்கும். மணல் பிடிச்சி வச்சிருக்கோம். நீங்கள் அந்த காலத்துலலாம் சும்மா போய் கையில் நோண்டோம்னா தண்ணி வந்துடும். அந்த தண்ணியை குடிச்சிருக்கிறோம் நாங்கள். அங்கே ஆத்தங்கரையில் கபடி விளையாண்டுக்கிட்டு, ஆமாம், ஆத்தங்கரையில் விளையாண்டுக்கிட்டு கபடி விளையாண்டுக்கிட்டு தண்ணி வேணும்னா ஆற்று தண்ணி குடிக்கிறத விட மணலில் 2 கை அப்படி அள்ளிங்கன்னா தண்ணி அப்படியே இப்போ ஐஸ் கட்டி மாதிரி இருக்கும்.
இது ஒரு சிறந்த வடிகட்டியும் கூட.
அந்த தண்ணி குடிப்போம். அப்படி நீரை பிடிச்சி வச்சுக்கிற தன்மை மணலுக்கு உண்டு. அந்த மணலை பூரா அள்ளு பிற்பாடு பக்கத்தில் இருக்கிற எல்லாமே நீர்வழித்தடங்கள் பூராமே காஞ்சி போய் ஏரி அங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற கிணறு குட்டை எல்லாமே தண்ணி இல்லாமல் காஞ்சி போச்சுங்க. மணல் அள்ளுனது ஒரு பெரிய கொடுமை, அது
இல்லை, அது நம்ம தடுக்காம விட்டது நம்மளுடைய வரலாற்று குற்றம்.
குற்றம்.
அது உங்களையும் என்னையும் சாரும். நம்ம வந்து ஒன்றுமே பண்ண முடியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இனி அதனால அடுத்தது அதை ஆற்ற சுத்தமாக வச்சுக்கிறதுக்கும் அதோட நிலத்தடி நீரை பராமரிக்கிறதுக்கும் என்னெல்லாம் வழிவகைகள் இருக்குங்க ஐயா?
பிரதான கோரிக்கை என்னங்கன்னா, நீங்கள் காவிரியில் தடுப்பணை கட்டணும்.
இப்போ 450 கிலோமீட்டருக்கு நீங்கள் 7-8 தடுப்பணை தான் இருக்குது.
இல்லைங்க ஐயா, இப்போ இன்னொரு ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, புவியியல் ரீதியாக தமிழகத்தில் காவிரி போகிற பாதையில் 3 மாவட்டங்கள், அதாவது தஞ்சை, நாகப்பட்டினம், திருவாரூர், இந்த 3 மாவட்டங்கள்லையும் மலைகளே கிடையாது.
ம் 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 ஆமாம்.
அப்படியான ஒரு பூவாள ரீதியான அமைப்பு இருக்கிற இடத்துல தடுப்பணை கட்டுறதுங்கிறது வந்து மிக பெரும் செலவினங்களை கொடுக்கும் இல்லைங்களா?
ம் இல்லை, தடுப்பணை வந்து அங்கே கட்ட சொல்லி நம்ம சொல்லல. தடுப்பணை நீரை தேய்ச்சி வச்சுட்டு வேணுங்கிற போது அவங்க அதே நீங்கள் சொல்கிற திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர் மாவட்டங்களுக்கு இந்த தண்ணியை கொடுக்கறதுக்கு நீங்கள் தேக்கி வச்சிருந்தா தானே கொடுக்க முடியும். அதை தேக்கி வைக்கிறதுக்கான முயற்சி இல்லைங்களே. அங்கே தேக்கி வைக்கிறது சாத்தியமெல்லாம் இல்லைங்க. நீங்கள் அதுக்கப்புறம் கல்லணைக்கு அப்புறமே நான் 3 அணை கட்டலான்னு சொல்லிட்டு நம்ம பொறியாளர் ஒரு புத்தகமே எழுதியிருக்கார், நடராஜன்ட்டு ஒரு பொறியாளர்.
சரிங்க
இன்னும் அவர் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 14 தடுப்பணைகள் கட்டணும் இந்த தண்ணியை தேக்கி வைக்கிறதுக்கு. அப்போ வந்து நம்ம அவங்ககிட்ட கேட்குற டிஎம்சி விட அதிகமாக தண்ணி நம்மகிட்ட இருப்பில் இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் அப்படி கட்டினீங்கன்னா சுற்றி இருக்கிற கிணறு கொண்டு எல்லாத்துக்கும் ஊற்று வந்துடும். அது இந்த 2 கரையிலும் இருக்கிற 450 கிலோமீட்டரில் 2 கரையிலும் இருக்கிற கிணறுகளும் தண்ணி வந்துடும். அது விவசாயத்துக்கு பயன்படும். தண்ணி தேக்கி வைக்கிறது பிரதானமான விஷயம். அது அரசு அதில் முனைப்பு காட்டாமல் இருக்கிறது ரொம்ப வருத்தத்தக்க விஷயம். ரெண்டாவது, முல்லை பெரியாறுடைய உபரி நீரையே ஆண்டிப்பட்டி வரையிலும் கொண்டு வர்றதுக்காக நம்ம போராடணும். தேனி மாவட்டத்திலேயே வறட்சியான பகுதி ஆண்டிப்பட்டி, அது பல பேர்த்துக்கு தெரியுதில்லை. அந்த ஆண்டிப்பட்டி தண்ணி வறட்சியாக இருக்கிறதுனால தான் அங்கே எல்லாம் விவசாயம் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ இந்த மாதிரி செடி கொடிகள் தான் வச்சிட்ருப்பாங்க. ஒரு பகுதி முழுக்க முழுக்க அப்படியே நஞ்சையாக இருக்கும். இன்னொரு பகுதி பார்த்தீங்கன்னா ஆண்டிப்பட்டி யூனியன் பூராமே காய்ஞ்சிருக்கும். நம்ம முல்லை பெரியாறுலேருந்து தண்ணியை 52 கிலோமீட்டர் ஆண்டிப்பட்டி வரையில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா, உபரி நீர் வர்ற காலத்தில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா வர்ற வழியில் இருக்கிற 36 பஞ்சாயத்துக்கு தண்ணி கிடைக்கும். 350 ஏரி குளங்களை நிரப்பிச்சுக்கலாம். ஆண்டிப்பட்டி முழுக்க இருக்கிற விவசாயம் தண்ணி இல்லாமல் இருக்கிற விவசாயம் அங்கே ஏரி குளங்களை நிறச்சிட்டா தண்ணி கிடச்சி போயிடும், செழிப்பாக இருக்கும். அந்த ஒரு விஷயத்துக்கு கூட நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது அதுக்கு ஒரு கமிட்டி போட்டார், ஃபீஸிபிள் கமிட்டி. அது வந்து வயபலாக இருக்கா அந்த திட்டம் அப்படின்ட்டு ஒரு 30 லட்சமாக நம்ம ஒதுக்கி அது போட்டு அது வயபலாக இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு பணம் கூட ஒதுக்குனார். ஆனால் அரசு அதுக்குள்ளே ஆட்சி கவிழ்ந்து போச்சு, அது செயல்படுத்த முடியாமல் போச்சு. இப்படி ஒவ்வொரு முதலமைச்சருமே தண்ணி இது காவிரியாறு குண்டாறு அந்த இணைப்பு திட்டம் கூட எடப்பாடியார் பண்ணதான்.
ஐயா. அந்த குண்டாறு இணைப்பு திட்டத்தை